நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நிமிட கதை. இந்த கதையின் தலைப்பு அம்மா என்றால் அன்பு. அது ஒரு மாலை பொழுது. சிறுவன் வீட்டிற்கு வெளியே நின்று விளையாடிக் கொண்டிருக்கிறான். விளையாடிக் கொண்டிருந்தவன் திடீரென மயங்கி கீழே விழுகின்றான். அவனது தாய் ஓடோடி வந்து அவனை பார்க்கின்றாள். பேச்சு மூச்சில்லை. அவனை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்கின்றார்கள். அவனுக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவன் நினைவு திரும்பவில்லை. நீண்ட நாட்களாக நினைவு திரும்பாமலே இருக்கின்றான். மருத்துவர்கள் சொன்னார்கள், இவன் பிழைப்பது கடினம், எனவே கருணை ஊசி போட்டு இவனை கொன்றுவிடலாம். ஆனால் அவன் தாய் சொன்னாள், அவன் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன். கணவன் கூட பிரிந்து சென்று விடுகிறான். ஆனால் அந்த தாயோ மருத்துவமனையில் இருக்கின்ற மகனை தினமும் வேலை செய்து கவனித்துக் கொள்கிறாள். ஒரு நாள் அவன் எழுந்து அம்மா என்றான். ஆம் நண்பர்களே, அம்மா என்றால் சும்மாவா? அம்மா என்றால் அன்பு.